ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய அன்பு அழியக்கூடிய சரீரங்களின் மீது இருக்கக்கூடாது. ஒரு தேகமற்றவரிடம் அன்பு வையுங்கள். தேகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்காதீர்கள். கேள்வி: புத்தியை சுத்தப்படுத்துவதற்கான முயற்சி எது? சுத்தமான புத்தியின் அடையாளம் என்ன? பதில்: ஆத்ம அபிமானி ஆவதன் மூலமே புத்தி சுத்தமடைகிறது. இப்படிப்பட்ட ஆத்ம அபிமானி குழந்தைகள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு ஒரு தந்தை மீது அன்பு செலுத்துவார்கள். ஆனால் யார் மந்தமான புத்தி உள்ளவர்களோ அவர்கள் தேகத்தின் மீது அன்பு செலுத்துவார்கள். தேகத்தையே அலங்கரித்தபடி இருப்பார்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என்று யார் சொன்னது? யார் கேட்டது? மற்ற சத்சங்கங்களில் மாணவர்கள் கேட்பார்கள், மகாத்மா அல்லது குரு முதலானவர்கள் சொன்னது என்று சொல்வார்கள். இங்கே பரமாத்மா கூறினார், ஆத்மா கேட்டது புதிய விஷயம் அல்லவா? ஆத்ம அபிமானியாக வேண்டி உள்ளது. பலர் இங்கும் கூட தேக அபிமானிகளாகி அமர்கின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராகி அமர வேண்டும். ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறேன். சிவபாபா நமக்கு புரிய வைக்கிறார். இது நல்ல விதமாக புத்தியில் நினைவில் இருக்க வேண்டும். ஆத்மாவாகிய என்னுடைய தொடர்பு பரமாத்மாவுடன் உள்ளது. பரமாத்மா வந்து இந்த சரீரத்தின் மூலம் சொல்கிறார், இவர் இடைத்தரகர் ஆகிவிட்டார். உங்களுக்கு புரிய வைப்பவர் அவராவார். இவருக்கும் கூட அவர்தான் ஆஸ்தியை கொடுக்கிறார். எனவே புத்தி அந்த பக்கம் செல்ல வேண்டும். ஒரு தந்தைக்கு ஐந்து ஏழு குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வையுங்கள். அவர்களின் புத்தியின் தொடர்பு தந்தையின் பக்கமாக இருக்கும். ஏனென்றால் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க வேண்டி உள்ளது. சகோதரனிடம் இருந்து ஆஸ்தி கிடைக்காது. ஆஸ்தி எப்பொழுதும் தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. ஆத்மாவிற்கு ஆத்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. ஆத்மாவின் ரூபத்தில் நாம் அனைவரும் சகோதர சகோதரனாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் தொடர்பும் ஒரு பரமபிதா பரமாத்மாவுடன் இருக்கிறது. அவர் சொல்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், என்னுடன் மட்டும் அன்பு வையுங்கள், படைப்பின் மீது வைக்காதீர்கள். ஆத்ம உணர்வுடையவராகுங்கள். என்னை தவிர வேறு எந்த தேகதாரியை நினைத்தாலும் அதை உடல் உணர்வு என சொல்லப்படும். இந்த தேகதாரி உங்கள் முன்னால் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இவரை பார்க்காதீர்கள். புத்தியில் சிவபாபாவின் நினைவுதான் இருக்க வேண்டும். அவர்கள் பேச்சளவிற்கு சகோதரன் சகோதரன் என கூறிவிடுகிறார்கள். இப்பொழுது ஆத்மாக்களாகிய நாம் பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பரமாத்ம தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. தந்தை கூறுகிறார், உங்களது அன்பு என் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். நானே வந்து ஆத்மாக்களாகிய உங்களை என்னுடன் நிச்சயதார்த்தம் செய்விக்கின்றேன். தேகதாரியுடன் நிச்சயதார்த்தம் அல்ல. மற்ற சம்பந்தங்கள் தேகத்தினுடையது, இங்கே இருக்கக்கூடிய சம்பந்தங்கள். இந்த சமயம் நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் தந்தையிடம் ஞானத்தை கேட்கிறோம். புத்தி தந்தையின் பக்கம் செல்ல வேண்டும். தந்தை இவர் பக்கத்தில் அமர்ந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அவர் ஷரீரத்தை கடனாக பெற்றிருக்கிறார். ஆத்மா இந்த ஷரீரம் என்ற வீட்டில் வந்து நடிப்பை நடிக்கிறது. நடிப்பை நடிப்பதற்காக தன்னை வீட்டோடு கைது செய்ததை போல இருக்கிறது. சுதந்திரமாக தான் இருக்கிறது. ஆனால் இதில் பிரவேசமாகி தன்னை இந்த வீட்டில் வைத்து பூட்டி நடிப்பை நடிக்கிறது. ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொன்றை எடுக்கிறது, நடிப்பை நடிக்கிறது. இந்த சமயத்தில் யார் எந்த அளவிற்கு ஆத்ம உணர்வுடையவராக இருப்பார்களோ அவர்கள் உயர்ந்த பதவியை அடைவார்கள். பாபாவின் சரீரத்தின் மீதும் கூட உங்களுடைய அன்பு இருக்கக்கூடாது, ஒரு துளியளவும் இருக்கக்கூடாது. இந்த சரீரம் எதற்கும் உதவாதது. நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகிறேன் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக மட்டுமே. இது ராவணனுடைய ராஜ்யம், பிறருடைய தேசம். ராவணனை எரிக்கிறார்கள், ஆனால் புரிந்து கொள்வது இல்லை. படங்கள் முதலானவைகளை உருவாக்குகிறார்கள், அவர்களை பற்றி தெரியாது. முழுக்க முழுக்க மந்த புத்தி உள்ளவர்களாக உள்ளனர். ராவண ராஜ்யத்தில் அனைவரும் மந்த புத்தி உள்ளவர்களாக ஆகிவிடுகின்றனர். தேக அபிமானம் உள்ளதல்லவா, துச்ச புத்தியாக ஆகியுள்ளனர். மந்த புத்தி உள்ளவர்கள் தேகத்தை தான் நினைத்தபடி இருப்பார்கள், தேகத்தின் மீது அன்பு வைப்பார்கள் என்று தந்தை கூறுகிறார். சுத்தமான புத்தி உள்ளவர்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு பரமாத்மாவை நினைவு செய்து பரமாத்மா கூறுவதை கேட்டபடி இருப்பார்கள். இதில்தான் முயற்சி தேவைப்படுகிறது. இவர் தந்தையின் ரதமாக உள்ளார். பலருக்கும் இவர் மீது அன்பு ஏற்பட்டு விடுகிறது. உசைனின் குதிரையை எவ்வளவு அலங்காரம் செய்கிறார்கள், அதுபோல இப்பொழுது அனைத்து புகழும் உசைனுக்கு அல்லவா, குதிரையினுடையது அல்ல. கண்டிப்பாக மனிதரின் உடலில் உசைனின் ஆத்மா வந்திருக்கும் அல்லவா? அவர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்வது இல்லை. இப்போது இது ராஜஸ்வ அஸ்வமேத அவிநாசி ருத்ர ஞான யஜ்யமாக உள்ளது. அஸ்வ என்ற பெயரை கேட்டு அவர்கள் குதிரை என்று புரிந்து கொண்டு விட்டார்கள். அவைகளை அர்ப்பணம் செய்கிறார்கள். இந்த கதைகள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் உடையது. இப்போது உங்களை அழகானவராக ஆக்கக்கூடிய பிரயாணி இவர் அல்லவா? நாம் முன்னர் வெண்மையாக இருந்தோம், பிறகு கருப்பாகி விட்டோம் என்று இப்போது நீங்கள் அறிவீர்கள். முதன் முதலில் வரக்கூடிய ஆத்மாக்கள் முதலில் சதோ பிரதானமாக இருப்பார்கள். பிறகு சதோ ரஜோ தமோவில் வருகிறார்கள். தந்தை வந்து அனைவரையும் அழகாக ஆக்கிவிடுகிறார். தர்மஸ்தாபனை செய்ய வரும் ஆத்மாக்கள் அனைவரும் அழகான ஆத்மாக்களாக வருகிறார்கள். பிறகு காம சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுகிறார்கள். முதலில் அழகானவராக, பிறகு கருப்பாக ஆகிறார்கள். இவர்கள் முதல் நம்பரில் முதன் முதலாக வந்த பொழுது அனைவரையும் விட அதிகமாக அழகாக ஆகின்றனர். இவர்களை போன்ற இயற்கையான அழகுள்ளவர்கள் யாரும் இருக்க முடியாது. இது ஞானத்தின் விஷயமாகும். கிறிஸ்தவர்கள் பாரதவாசிகளை விட அழகாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பக்கத்தில் வசிப்பவர்கள் ஆவார்கள். ஆனால் சத்தியுகத்தில் இயற்கையான அழகு இருக்கும். ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டும் அழகாக இருக்கும். இந்த சமயத்தில் அனைவரும் தூய்மையற்றவர்களாக கருப்பாக இருக்கின்றனர். பிறகு தந்தை அனைவரையும் அழகாக ஆக்குகிறார். முதலில் சதோ பிரதானமாக தூய்மையாக இருப்பார்கள். பிறகு படியில் இறங்கி இறங்கி காம சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுகின்றனர். இப்பொழுது தந்தை அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையாக ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் தூய்மை அடைந்து விடுவீர்கள். ஆக ஒருவரை நினைவு செய்ய வேண்டும். தேகதாரியிடம் அன்பு வைக்க கூடாது. நாம் ஒரு தந்தையினுடையவர்கள், அவர்தான் அனைத்தும் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைவரும் அழிந்து விடுவார்கள்.
இந்த கண்களும் அழிந்து விட போகின்றன. பரமபிதா பரமாத்மா திரிநேத்ரி என சொல்லப்படுகிறார். அவருக்கு ஞானத்தின் மூன்றாம் கண் உள்ளது. திரிநேத்ரி, திரிகாலதர்ஷி, திரிலோகநாதர் எனும் பெயர்கள் அவருக்கு கிடைத்துள்ளன. இப்பொழுது உங்களுக்கு மூன்று உலகங்களின் ஞானமும் உள்ளது. பிறகு இது மறைந்து விடுகிறது. யாருக்குள் ஞானம் இருக்கிறதோ அவர் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு தந்தை எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஞானத்தை கூறுகிறார். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என தந்தை கூறுகிறார். உங்களை தூய்மையாக ஆக்குவதற்காக நான் இந்த சரீரத்தில் பிரவேசமாகி வந்துள்ளேன். என்னை நினைவு செய்வதன் மூலம்தான் தூய்மை அடைவீர்கள். வேறு யாரை நினைவு செய்தாலும் சதோ பிரதானமாக முடியாது. பாவங்கள் நீங்கவில்லை என்றால் அழிவிற்கான சமயத்தில் அன்பற்ற புத்தி அழிவை தரும் என்று சொல்வார்கள். மனிதர்கள் மிகவும் குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறார்கள். தேகதாரிகளின் மீது பற்று வைக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். ஒருவர் மீது மட்டுமே பற்று வைக்க வேண்டும். வேறு யார் மீதாவது பற்று இருக்கிறது என்றால் தந்தையிடம் அன்பற்ற புத்தி உள்ளது என பொருள். தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், இதில்தான் முயற்சி தேவை என தந்தை எவ்வளவு புரிய வைக்கிறார். தூய்மையற்றவர்கள் நாங்கள், எங்களை தூய்மையாக்குங்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். தந்தை தூய்மைப்படுத்துகிறார். குழந்தைகளாகிய உங்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகளின் வரலாறு புவியியலை தந்தை புரிய வைக்கிறார். அது சகஜம்தானே. மற்றபடி நினைவின் பாடம்தான் கடினமானது. தந்தையுடன் நினைவின் தொடர்பு வைப்பதில் யாரும் புத்திசாலியாக இல்லை. நினைவில் புத்திசாலியாக இல்லாதவர்கள் பண்டிதர்களை போன்றவர்கள். ஞானத்தில் எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் நினைவில் இல்லாவிட்டால் அவர்கள் பண்டிதர்கள். பாபா ஒரு பண்டிதரின் கதையை கூறுகிறார். யாருக்கு சொன்னாரோ அவர்கள் பரமாத்மாவை நினைவு செய்து அக்கறைக்கு சென்று விட்டனர். பண்டிதரின் உதாரணம் கூட உங்களுக்காக தான். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் அக்கறைக்கு சென்று விடுவீர்கள். முரளியில் கூர்மை மிக்கவராக இருந்தால் மட்டும் அக்கறைக்கு செல்ல முடியாது. நினைவு செய்யாமல் பாவ கர்மங்கள் அழியாது. இவை அனைத்தும் உதாரணங்களாக உருவாக்கப்பட்டுள்ளன. தந்தை வந்து சரியான விதத்தில் புரிய வைக்கிறார். அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறது. ஒரு விஷயத்தை மட்டும் பிடித்து கொண்டு விட்டனர். பரமாத்மாவை நினைவு செய்வதன் மூலம் அக்கறை சேர்ந்து விடுவீர்கள். ஞானம் மட்டும் இருக்கும், நினைவு இருக்காது என்றால் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. நினைவு செய்யாதவர்கள் பலர் இருக்கின்றனர். முக்கியமான விஷயமே நினைவுதான். மிகவும் நல்ல நல்ல சேவை செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் புத்தியின் தொடர்பு சரியாக இல்லாவிட்டால் மாட்டிக்கொள்வார்கள். நினைவு செய்பவர்கள் ஒரு பொழுதும் தேக அபிமானத்தில் சிக்க மாட்டார்கள். அசுத்தமான எண்ணங்கள் வராது. நினைவில் பக்குவம் இல்லாவிட்டால் புயல் காற்றுகள் வீசும். நினைவின் மூலம் கர்ம இந்திரியங்கள் முழுமையாக வசப்பட்டுவிடும். தந்தை சரியானது மற்றும் தவறானது எது என்று புரிந்து கொள்ளும் புத்தியை கொடுக்கிறார். பிறர் தேகத்தின் பக்கமாக புத்தி செல்வதன் மூலம் விபரீத புத்தியால் விநாசத்தை அடைந்து விடுவார்கள். ஞானம் வேறு, யோகம் வேறு. யோகத்தின் மூலம் ஆரோக்கியம், ஞானத்தின் மூலம் செல்வம் கிடைக்கிறது. யோகத்தின் மூலம் ஆயுள் அதிகரிக்கிறது. ஆத்மா சிறிது பெரிதாக ஆவது இல்லை. எனது சரீரத்தின் ஆயுள் அதிகரிக்கிறது என ஆத்மா கூறுகிறது. இப்பொழுது ஆயுள் குறைவு, பிறகு அரைக்கல்ப காலத்திற்கு ஷரீரத்தின் ஆயுள் அதிகமாகிவிடும். நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகி விடுவோம். ஆத்மா தூய்மை அடைந்து விடுகிறது. ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதில்தான் முழு ஆதாரமும் உள்ளது. தூய்மை ஆகாவிட்டால் பதவியை அடைய மாட்டீர்கள். சார்ட் வைப்பதில் மாயை சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிறது. குழந்தைகள் நினைவு யாத்திரையின் அட்டவணையை மிக ஆர்வத்துடன் வைக்க வேண்டும். நாம் தந்தையை நினைவு செய்கிறோமா அல்லது வேறு நண்பர்கள் உறவினர்கள் பக்கமாக புத்தி செல்கிறதா என பார்க்க வேண்டும். முழு நாளில் யாருடைய நினைவு இருந்தது அல்லது யாருடன் அன்பு இருந்தது, எவ்வளவு நேரத்தை வீணாக்கினேன்? தனது சார்ட்டை வைக்க வேண்டும். ஆனால் சார்ட்டை தவறாமல் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. அபூர்வமாக சிலரால் தான் வைக்க முடிகிறது. மாயை முழுமையாக சார்ட் வைப்பதற்கு விடுவது இல்லை. ஒரே அடியாக சோம்பேறி ஆக்கி விடுகிறது, சுறுசுறுப்பு போய்விடுகிறது. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். நான் அனைத்து நாயகிகளின் நாயகன் ஆவேன். ஆக நாயகனை நினைவு செய்ய வேண்டும் அல்லவா? நாயகனாகிய தந்தை கூறுகிறார், நீங்கள் அரைக்கல்பம் நினைவு செய்தீர்கள். இப்பொழுது நான் கூறுகிறேன், என்னை நினைவு செய்தால் பாவ கர்மங்கள் அழிந்து போய்விடும். சுகத்தை கொடுக்கக்கூடிய தந்தையை எவ்வளவு நினைவு செய்ய வேண்டும்? மற்ற அனைவரும் துக்கத்தை கொடுப்பவர்கள். அவர்கள் எதற்கும் பயன்பட போவது இல்லை. இறுதி சமயத்தில் ஒரு பரமாத்ம தந்தை தான் உதவி செய்வார். இறுதி சமயத்தில் ஒருவர் எல்லைக்கு உட்பட்டவர், ஒருவர் எல்லைக்கு அப்பாற்பட்டவர். நல்ல விதமாக நினைவு செய்தபடி இருந்தீர்கள் என்றால் அகால மரணம் ஏற்படாது என தந்தை புரிய வைக்கிறார். உங்களை அமரர்களாக ஆக்கிவிடுகிறார். முதலில் தந்தை மீது அன்பு நிறைந்த புத்தி தேவை. யாருடைய சரீரத்தின் மீதாவது அன்பு ஏற்பட்டது என்றால் விழுந்து விடுவீர்கள், தோற்று விடுவீர்கள், சந்திர வம்சத்தில் சென்று விடுவீர்கள். சத்தியுகத்தின் சூரிய வம்சத்தின் ராஜ்யம்தான் சொர்க்கம் என சொல்லப்படுகிறது. திரேதாவை கூட சொர்க்கம் என சொல்ல மாட்டோம். துவாபர யுகம் மற்றும் கலியுகம். இந்த கலியுகத்தை கொடுமையான நரகம், தமோ பிரதானம் என்று சொல்வது போல துவாபர யுகத்தை பற்றி அந்த அளவிற்கு சொல்வதில்லை. பிறகு தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாவதற்கு நினைவு செய்ய வேண்டும். நம்முடைய அன்பு இன்னார் மீது உள்ளது, அவரின் ஆதாரமின்றி நமக்கு நன்மை ஏற்படாது என தானாகவே புரிந்து கொள்வார்கள். இப்பொழுது அப்படிப்பட்ட நிலையில் இறக்க நேரிட்டால் என்ன ஆகும்? அழிவிற்கான காலத்தில் விபரீத புத்தி அழிந்து விடுவார்கள். தூசுக்கு சமமான பதவியை அடைவார்கள். இன்றைய நாட்களில் உலகில் நாகரீகம் செய்யும் தொல்லையும் அதிகமாக உள்ளது. தன் மீது காதலை ஏற்படுத்துவதற்காக ஷரீரத்தை எவ்வளவு டிப்டாப்பாக ஆக்குகிறார்கள். குழந்தைகளே, யாருடைய பெயர் உருவத்திலும் சிக்காதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். லக்ஷ்மி நாராயணருடைய உடைகளை பாருங்கள், எவ்வளவு ராயலாக உள்ளது. அது சிவாலயம், இது விஷம் நிறைந்த உலகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவதைகளின் முன்னால் சென்று நாங்கள் வைசியாலயத்தில் இருப்பவர்கள் என கூறுகிறார்கள். இன்றைய நாட்களில் ஃபேஷன் செய்யும் தொல்லையால் அனைவரின் பார்வையும் அவர்கள் மீது சென்று விடுகிறது. பிறகு பிடித்து எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்கள். சத்தியுகத்திலோ சட்டப்படியான நடத்தை இருக்கும். அங்கே இயற்கையான அழகு இருக்கும். குருட்டு நம்பிக்கைக்கான விஷயம் இல்லை. இங்கோ பார்ப்பதற்கு மனதிற்கு பிடித்திருந்தால் பிறகு வேற்று தர்மத்தவர்களுடன் கூட திருமணம் செய்து விடுகிறார்கள். இப்பொழுது உங்களுடையது ஈஸ்வரிய புத்தி. கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக தந்தையை தவிர வேறு யாரும் ஆக்க முடியாது. அது ராவண சம்பிரதாயம். நீங்கள் ராம சம்பிரதாயத்தை சார்ந்தவராகி உள்ளீர்கள். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் ஒரே சம்பிரதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தனர். மற்றபடி யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்கள் ஆவார்கள். யாதவர்கள் ஐரோப்பியர்கள் என கீதையின் மூலம் யாரும் புரிந்து கொள்வது இல்லை. அதனை யாதவ சம்பிரதாயம் என்றே இங்கு சொல்லிவிடுகிறார்கள். யாதவர்கள் என்பவர்கள் ஐரோப்பியர்கள். அவர்கள் தமது விநாசத்திற்காக இந்த ஆயுதங்கள் முதலானவைகளை உருவாக்கியுள்ளனர். பாண்டவர்களுக்கு வெற்றி ஏற்பட போகிறது. அவர்கள் சென்று சொர்க்கத்தின் எஜமானனாகிறார்கள். பரமாத்மாதான் வந்து சொர்க்கத்தை உருவாக்குகிறார். பாண்டவர்கள் உருகி போய் இறந்து விட்டனர் என்று சாஸ்திரங்களில் காட்டுகிறார்கள். பிறகு என்ன ஆயிற்று? சிறிதும் புரிவது இல்லை. கல்புத்தி அல்லவா? நாடகத்தின் ரகசியத்தை யாரும் தெரிந்து கொள்வது இல்லை. பாபாவிடம் குழந்தைகள் வருகிறார்கள். ஆபரணங்களை வேண்டுமானால் அணிந்து கொள்ளுங்கள் என சொல்கிறேன். பாபா இங்கு நகைகள் அணிந்து கொள்வது அவ்வளவு நன்றாக இல்லை என்கிறார்கள். தூய்மை இழந்த ஆத்மா தூய்மை இல்லாத சரீரத்திற்கு நகைகள் எங்கே அழகாக இருக்க போகிறது? அங்கே நாம் இந்த ஆபரணங்கள் முதலானவற்றால் அலங்கரிக்கப்பட்டிருப்போம். அளவற்ற செல்வம் இருக்கும். அனைவரும் சுகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அங்கே இவர் ராஜா, நான் பிரஜை என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் துக்கத்தின் விஷயம் இருக்காது. இங்கே தானியங்கள் முதலானவைகள் கிடைப்பது இல்லை எனும் போது மனிதர்கள் துக்கமானவர்களாக ஆகிறார்கள். அங்கேயோ அனைத்தும் கிடைக்கும். துக்கம் என்ற வார்த்தை வாயிலிருந்து வெளிவராது. பெயரே சொர்க்கம் எனப்படுகிறது. ஐரோப்பியர்கள் அதனை பாரடைஸ் என கூறுகிறார்கள். தேவி தேவதைகள் இருந்தனர் என புரிந்து கொள்கிறார்கள். ஆகையால் அவர்களின் படங்களை கூட அதிக அளவில் வாங்குகிறார்கள். ஆனால் அந்த சொர்க்கம் எங்கே சென்றது என யாருக்கும் தெரியாது. இந்த சக்கரம் எப்படி சுழல்கிறது என நீங்கள் அறிவீர்கள். புதியதிலிருந்து பழையதாக, பழையதிலிருந்து பிறகு புதிய உலகமாக ஆகிறது. ஆத்ம அபிமானி ஆவதில் மிகவும் முயற்சி தேவைப்படுகிறது. நீங்கள் ஆத்ம அபிமானி ஆவதால் இந்த பல வியாதிகள் முதலானவற்றிலிருந்து விடுபட முடியும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் உயர்ந்த பதவியை பெறுவீர்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, எந்த தேகதாரியையும் தனது ஆதாரமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஷரீரங்களின் மீது அன்பு வைக்க கூடாது. இதயபூர்வமான அன்பை ஒரு தந்தையிடம் வைக்க வேண்டும். யாருடைய பெயர் உருவத்திலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இரண்டாவது, நினைவின் சார்ட்டை ஆர்வத்துடன் வைக்க வேண்டும். இதில் சோம்பேறித்தனம் கூடாது. சார்ட்டில் பார்க்க வேண்டும். எனது புத்தி எந்த பக்கம் செல்கிறது, எவ்வளவு நேரத்தை வீணாக்குகிறேன், சுகத்தை கொடுக்கும் தந்தையின் நினைவு எவ்வளவு நேரம் இருக்கிறது. வரதானம், இல்லற காரியங்கள் ஈஸ்வரிய காரியங்கள் இரண்டின் சமநிலை மூலமாக எப்பொழுதும் இலகுவாக வெற்றியாளராக ஆகுக. விளக்கம்: குழந்தைகள் அனைவருக்கும் உடல் நிர்வாகம், உயிர் நிர்வாகம் என இரு சேவை கிடைத்துள்ளது. இருப்பினும் இரு சேவையிலும் நேரம் சக்திகளில் சமமான கவனம் வேண்டும். ஸ்ரீமத் எனும் முள் சரிவர இருந்தால் இருபுறமும் சமநிலை பெறும். ஆனால் இல்லறம் என்று சொன்ன மாத்திரமே இல்லறவாசியாகிவிட்டால் சாக்கு போக்குகள் ஆரம்பமாகிவிடும். எனவே இல்லறம் அல்ல, ட்ரஸ்டி. இந்த நினைவால் இல்லற காரியம் ஈஸ்வரிய காரியங்களில் சமநிலை இருந்தால் எப்பொழுதும் இலகுவாக வெற்றி அடைவீர்கள். ஸ்லோகன்: முதல் டிவிஷனில் வருவதற்காக கர்ம இந்திரியங்களையும் மாயையையும் வென்றவர் ஆகுக. அவ்யக்த சமிஞ்சை: இணைந்த ரூபத்தின் நினைவினால் எப்பொழுதும் வெற்றியாளராகுங்கள். எவ்வாறு சிவசக்தியின் இணைந்த ரூபம் உள்ளதோ அதுபோல பாண்டவபதி மற்றும் பாண்டவர் என்பதும் சதா காலத்திற்கான இணைந்த ரூபம். பாண்டவபதியால் பாண்டவர்கள் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. யார் அவ்வாறு இணைந்த ரூபத்தில் எப்பொழுதும் இருக்கிறார்களோ அவர்கள் முன்னால் bapdada சாகாரத்தில் அனைத்து சம்பந்தங்களிலும் முன்னால் இருக்கிறார். எங்கே அழைத்தாலும் அங்கே நொடியில் ஆஜராகி விடுவார். ஆகையால் இறைவன் எங்கும் நிறைந்து இருக்கிறார் என்று கூறுகின்றனர். ஓம் சாந்தி.